வணக்கம், welcome to mind magic. பணத்தையும் செல்வ செழிப்பையும் அபரிமிதத்தையும் ஈர்க்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த அஃபர்மேஷன்ஸ். நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். பணம் என்னை நோக்கி மிக எளிதாக வந்து கொண்டே இருக்கிறது. எதிர்பாராத வழிகளில் இருந்து எனக்கு பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நான் எதை தொட்டாலும் அதை வெற்றியாக இந்த பிரபஞ்சம் மாற்றி தந்து கொண்டே இருக்கிறது. பல்வேறு திசைகளில் இருந்தும் எனக்கு வருமானம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இந்த மாபெரும் செல்வத்தை அனுபவிக்க நான் முழு தகுதியுடையவன் அல்லது தகுதியுடையவள். எனக்கு கோடீஸ்வரனின் மனநிலை இயல்பாகவே உள்ளது. பணம் எப்பொழுதும் என்னை மிகவும் அக்கறையோடும் பரிவோடும் கவனித்துக் கொள்கிறது. பணத்தை பற்றி நான் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களோடு இருக்கிறேன். பணத்தை நான் மனப்பூர்வமாக நேசிக்கிறேன். பணமும் என்னை நேசிக்கிறது. செல்வம் என்னிடம் மிகச் சுலபமாக வந்து சேர்கிறது. பிரபஞ்சத்தின் எல்லையற்ற இந்த செல்வ செழிப்பை, அபரிமிதத்தை நான் ஒவ்வொரு நிமிடமும் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என்னுடைய வங்கியின் சேமிப்பு கணக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. என்னிடம் எப்பொழுதும் என் தேவைக்கு அதிகமாக பணம் இருந்து கொண்டே இருக்கிறது. என் தொழில் வேலை மூலம் எனக்கு நிறைய லாபம் கிடைத்து கொண்டே இருக்கிறது. நான் செல்வ செழிப்பு மிக்க அபரிமிதமான மனிதன். இப்பொழுது என்னிடம் மிக அதிக அளவில் செல்வம் இருக்கிறது என்பதை நான் உணரத் தொடங்கிவிட்டேன். அந்த செல்வ செழிப்பிற்காக இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நான் மனப்பூர்வமாக நன்றி கூறுகிறேன். நான் பொருளாதார சுதந்திரத்தோடு தன்னிறைவோடு மகிழ்ச்சியாக என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் எதிர்காலம் செல்வ செழிப்போடும் பாதுகாப்போடும் இருக்கிறது. நான் என் குடும்பத்துடன் சந்தோஷத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் சம்பாதிக்கும் பணத்தை விவேகத்தோடு செலவு செய்கிறேன். செல்வ செழிப்பானது என்னிடம் நிரந்தரமாக தங்கியுள்ளது. என்னிடம் இருக்கும் செல்வத்தை நான் வாழ்த்துகிறேன். மற்றவர்கள் கேட்கும் பொழுது சந்தோஷமாக அவர்களுக்கு உதவ முன்வருகிறேன். இந்த பிரபஞ்சம் எனக்கு எல்லா நலன்களையும் பலன்களையும் வாரி வழங்கிக் கொண்டே இருக்கிறது.
நான் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு துளி என்பதை நான் முழுமையாக உணர்ந்து கொண்டேன். இந்த வாக்கியங்களை தினமும் நீங்கள் சொல்லும் பொழுது அபரிமிதமானது உங்களுக்குள் மெல்ல பரவத் தொடங்கும். பணமானது உங்களை நோக்கி தினமும் வருவது போல கற்பனை செய்து கொண்டு இந்த வாக்கியங்களை நீங்கள் காலை மற்றும் இரவு வேளைகளில் தொடர்ந்து அஃபர்மேஷனாக சொல்ல சொல்ல உங்களுடைய பண வரவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். முதலில் இந்த அஃபர்மேஷன் பொய் போல உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் அதற்கு நீங்கள் முழுமையாக ஹோபோனோபோனோ மூலம் உங்கள் மனதையும் உணர்வுகளையும் மெல்ல மெல்ல தூய்மைப்படுத்திவிட்டு சொல்லத் தொடங்கினால் இந்த அஃபர்மேஷன் நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் அளிக்கும்.